இன்னைக்கு இந்த வீடியோவில் பாருங்கள், மொத்தமாக 10 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இதில் கச்சப் கிடாரி கன்று இருக்குது, ஜெர்சி கன்றுகளும் இருக்குது. கன்றுகள் எல்லாமே நல்ல தரமான கன்றுகள் தாங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப ரொம்ப அதிரடி ஆஃபரும் விட்டுருக்காரு இந்த கன்றுகளுக்கு. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது 10 கிடாரி கன்று மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்து கால் பண்ணி பேசிட்டு அட்வான்ஸ் மட்டும் போட்டாலும் சரிங்க, இந்த 10 கிடாரி கன்றுகளும் உங்கள் வீடு தேடி வந்துடும். வாடகை என்பது கொடுக்கவே தேவையில்ல. தமிழ்நாடு ஃபுல்லாகவே அது எங்கே இருந்தாலும் வாடகை இலவசமாக கொடுக்குற கன்றுகளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் நேயர்களுக்காகவே தான் இந்த ஆஃபர் அடிக்கடி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. பாருங்க, இதில் ஒவ்வொரு கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப லட்சணமான கிடாரி கன்று. இந்த கச்சப் கிடாரி கன்றெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரி கன்று. அதே மாதிரி நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்க. இந்த கச்சப் கன்றும் சரி, இப்போ பார்க்குற இந்த ஜெர்சி கன்றும் சரி, நல்ல நெட்டுவாட்டமாக நல்ல வாட்ட சாட்டமான கிடாரி கன்று தான். 10 கிடாரி கன்றுகளுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபா ரேட் வருது. அதில் இருந்து வீட்டில் விற்பனை செய்கிறதுனால கம்மி பண்ணி வெறும் 99,000 ரூபாய்க்கே கொடுத்துட்றாருங்க. வாடகை இலவசமாக 99,000க்கு மொத்தம் 10 கிடாரி கன்றுகள். எல்லா கிடாரி கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான். இதில் ஒரு 2 கன்று மட்டும்தான் கொஞ்சம் சைஸில் சின்னதே தவிர மற்றபடி எல்லா கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றுங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நிறைய கன்றுகள் இவரிடத்துல விற்பனைக்காக இருக்குது. கிடாரி கன்றுகள் மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கொடுக்குறாரு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறேன்.